கர்நாடகால ஒரு சின்ன பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல எண்பத்தி ஆறு பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த எண்பத்தி ஆறு பேரும் யாருன்னா ஓட்டளிப்பவர்கள். நம்புற மாதிரி இருக்குதா பாருங்களேன். டாஸ்மாக் கடைங்க அந்த முகவரியில நாற்பத்தி இரண்டு பேர் அந்த முகவரியில் வாக்களித்திருக்கிறார்கள். பீகார்ல ஒரே ஒரு வீட்டுல இருபத்தி ஐந்து பேர் வாழ்ந்ததற்கான லிஸ்ட் வந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். யாரோட சேர்ந்து இதெல்லாம் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்திய ஜனநாயகத்தின் ஒரு தூணாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய மிகப்பெரிய சப்போர்ட்டோட மோடி அரசாங்கம் இவ்வளவு பெரிய போர்ஜரியை பண்ணி இந்த முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இதையெல்லாம் ராகுல் காந்தி கண்டுபிடித்து இன்னைக்கு நாடு தழுவிய அளவில் மோடி அரசாங்கத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் எதிர்த்து இன்னைக்கு குரல் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல் ஒரு அரசாங்கம் செய்திருப்பதை வன்மையாக கண்டிக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய திராவிட முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் கூட இதை கண்டித்திருக்கிறார். எல்லோரும் ராகுல் காந்தியின் பக்கம் நிற்போம், தலைவர் தளபதியாரின் பக்கம் நிற்போம். We stand with ராகுல் காந்தி.